நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு தலையீத்து சினை மாடும் ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடோட விற்பனை இப்போ தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ முதலாவதாக நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் ஒரு செவல முறையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு அழகான மாடாக இருக்குதுங்க. தலையீத்து மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்துங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல சைஸு கிடையாதுங்க. தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமல் ஒரு மீடியமான சைஸில் இருக்குது. சுழி சுத்தமான மாடுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து அதிகபட்சம் ஒரு இருபது நாட்களுக்கு உள்ளாக மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு இருபது நாள் ஆகுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தில் ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு எட்டுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு கறவை திறன் சொல்கிறோம். அது வந்து கொஞ்சம் என்ன பண்ணால் கறக்கலாங்க. அதனால் ஒரு எட்டுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் ஆவரேஜான ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனித்தவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாங்க. ஒரு நல்ல முழுச்சமான தலையீத்து கிடையாது வேணும், நல்ல கலர்ஃபுல்லான மாடாக வேணும், ரெண்டு பல்லில் வேணும், வயலில் கொஞ்சம் பத்து ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கிடையாரி நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த தலையீத்து மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்குறது மாடு சின்னதாக இருக்குமா பெருசாக இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஆனால் நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பண்ண ஒரு கிளாரிட்டி கிடைக்குங்க. அடுத்து இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல பெரிய மாடு, நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடும் கூடங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பிடிச்சி காமிச்சிருக்காங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போட ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி இருக்கும். இரண்டாவது ஈத்தோட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு வாட்டசாட்டமான மாடு, ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தா இரண்டாம் ஈத்தில் ஒரு நாளைக்கு ஒரு எட்டு ஏழு பாஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த இதுலேயும் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த இதில் ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பதினாலு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஒரு மூன்றாவது ஈத்தில் நல்ல கறவை திறனில் வேணும், ஒரு பாஞ்சு லிட்டர் கறவை திறன் இருக்கணும், நல்ல மோசம் காரி சட்டையில் வேணும், வாயில் குறைஞ்ச ஒரு நாலு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தா இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடலும் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாவட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.